ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே நடந்த 4வது டெஸ்ட் போட்டியில் முதல் நாள் ஆட்டத்தில் இந்திய அணி வேகப்பந்து வீச்சாளரான ஜஸ்பிரித் பும்ரா அவர்களுடைய பந்து வீச்சில் பார்த்தீங்கன்னா அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்திய இளம் வீரரான ஆஸ்திரேலியாவை சேர்ந்த சாம் கான்ஸ்டோஸ் அவர்கள் கொடுத்த ஒரு பேட்டி தொடர்பாக தற்போது பும்ரா அவர்களிடம் தற்போது கேள்வியை எழுப்பினாங்க பத்திரிகையாளர்கள். அதற்கு நெத்தியடி பதில் கொடுக்கும் விதமாக பும்ரா அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய பதில் பார்த்தீங்கன்னா தற்போது ரொம்பவே வைரலாகி இருக்குது. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடர் 5 போட்டிகள் கொண்ட தொடராக தற்போது நடத்தப்பட்டு கொண்டிருக்கு. 3 போட்டிகள் முடிவடைந்த நிலைமையில 1-1 அப்படின்ற நிலைமையில தற்போது தொடர் சம நிலைமையில இருக்குது. தற்போது பார்த்தீங்கன்னா 4வது டெஸ்ட் போட்டியில் யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்ற மிகுந்த எதிர்பார்ப்போடு இந்த போட்டி தற்போது நடைபெற்று கொண்டிருக்கு. முதல் நாளில் ஆஸ்திரேலியா அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு பண்ணாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஸ்டீவ் ஸ்மித் அவர்கள் 140 ரன்கள் அடிச்சிருந்தாங்க. லபுஷாக்னே 72 ரன்கள் அடிச்சிருந்தாங்க. பேட் கமின்ஸ் 49 ரன்களை குவிச்சிருந்தாங்க. இதன் மூலமாக அந்த அணி அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 474 ரன்களை குவிச்சாங்க. இந்திய அணியில் அதிகபட்சமாக ஜஸ்பிரித் பும்ரா 4 விக்கெட்டுகளையும் ரவீந்திர ஜடேஜா 3 விக்கெட்டுகளையும் வந்து வீழ்த்தியிருந்தாங்க. இந்த போட்டியில் யாருமே எதிர்பாராத விதமாக ஆஸ்திரேலிய அணிக்கு துவக்க ஆட்டக்காரராக களமிறங்கிய 19 வயது நிரம்பிய சாம் கான்ஸ்டோஸ் இந்திய அணி அதிரடி வேகப்பந்து வீச்சாளரான ஜஸ்பிரித் பும்ரா அவருடைய ஓவரில் அதிரடியாக விளையாண்டு சிக்ஸரும் பவுண்டரியுமா இவங்க வந்து குவிச்சாங்க. இவங்க பும்ரா ஓவரில் மட்டுமே 2 பவுண்டரிகளை வந்து அடித்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரித் பும்ரா அவருடைய மிகப்பெரிய ஒரு சாதனை தற்போது முடிவுக்கு வந்திருக்கு. அதாவது 3 வருடங்களுக்கு மேலாக 4400க்கும் அதிகமான பந்துகளை வீசிய டெஸ்ட் போட்டிகளில் சிக்ஸரே கொடுக்காத ஒரு பவுலர் அப்படின்னு ஒரு பெரிய சாதனையை தன்வசம் வச்சுருந்தாங்க ஜஸ்பிரித் பும்ரா. ஆனால் அந்த ஒரு சாதனையை சாம் கான்ஸ்டோஸ் உடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க போட்டி துவங்குவதற்கு முன்பாகவே பும்ரா தலை சிறந்த பந்து வீச்சாளர்களில் ஒருவராக அவங்க திகழலாம். ஆனால் அவங்களை கண்டு எனக்கு பயம் கிடையாது. அவருடைய பந்து வீச்சை நான் எதிர்கொண்டு அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்துவேன். அவருடைய ஓவரில் பவுண்டரி சிக்ஸர் விளாசுவதே என்னுடைய நோக்கம். நான் அவங்கள டாமினேட் பண்ணிட்டேன் அப்படின்னா அவங்களுடைய கான்ஃபிடென்ட் கண்டிப்பாக உடையும். அதை பயன்படுத்தி நாங்கள் அதிகமான ரன்களை குவிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கு ஏற்றவாறே முதலில் 2 ஓவர்கள் பும்ராவுடைய ஓவரை இவங்க பொறுமையாக விளையாடி கணிக்க ஆரம்பித்தாங்க. அதற்கு பிறகு அதிரடியில் இறங்கின இவங்க பார்த்தீங்கன்னா ஒரே ஓவரில் 18 ரன்களும் மற்றொரு ஓவரில் 14 ரன்களும் குவிச்சு பும்ராவுடைய பந்து வீச்சை சிதறடிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதன் பிறகு ஜடேஜாவுடைய பந்து வீச்சில் LBW ஆகி 60 ரன்கள் ஆட்டம் இழந்தாங்க சாம் கான்ஸ்டோஸ். இந்த நிலைமையில ஜஸ்பிரித் பும்ரா அவர்களிடம் பத்திரிகையாளர் கேள்வி எழுப்பினாங்க. 19 வயதை நிரம்பிய சாம் கான்ஸ்டோஸ் உங்களுடைய பந்தை அதிரடியாக எதிர்கொள்ளேன் அப்படின்னு சொல்லி அதை செஞ்சு காமிச்சிருக்காங்க. அதற்கு உங்களுடைய பதில் என்ன அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடந்த சில வருடங்களாக நான் சர்வதேச போட்டிகளில் நம்பர் 1 பவுலராக திகழ்ந்து கொண்டிருக்கேன். அனைத்து எதிரணி பேட்ஸ்மேன்களுமே என் மீது ஆதிக்கம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஆசையாக இருக்குது. அவங்க சொல்வது போல் சில போட்டிகளில் அவங்க ஆதிக்கம் செலுத்தினாலுமே கூட அடுத்தடுத்த இன்னிங்ஸில் என்னுடைய கை தான் எப்போதுமே ஓங்கி இருக்கு. இந்த 19 வயது நிரம்பிய சாம் கான்ஸ்டோஸ் இந்த இன்னிங்ஸில் அவங்க அதிரடியாக விளையாடி இருந்தாலுமே கூட இரண்டாவது இன்னிங்ஸில் அவரோட டக் அவுட் ஆக்குவதற்கு கூட எனக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு போட்டி ஒரு தொடர் முடிவதற்கு முன்பாக எதையும் நீங்கள் நிரூபிக்க முடியாது. தொடர் முடியும் போது யாருடைய கை ஓங்கி இருக்குது அப்படிங்கிறது தான் முக்கியம். என்னுடைய கான்ஃபிடன்ஸ் எனக்கு அதிகமாகவே இருக்குது. அடுத்தடுத்த இன்னிங்ஸில் அவரை சீக்கிரமாக ஆட்டம் இழப்பதற்கான அனைத்து வேலைகளையும் நான் செய்வேன் அப்படின்னு தற்போது ஜஸ்பிரீத் bumrah அவர்கள் சவால் விட்டிருக்காங்க. இதனால் தற்போது இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான இந்த நான்காவது போட்டியில் இரண்டாவது இன்னிங்ஸ் பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.